நடிகர் சூர்யா திரைப்பயணத்தை முடித்ததாக பலரும் jyothikaவை விமர்சனம் செய்த நிலையில் அது எல்லாம் ஒன்றும் இல்லை, மொத்த காரணமே இயக்குனர் gnanavel தான் என்ற தகவல் பரபரப்பை உண்டாக்கியிருக்கிறது. சினிமாவில் சரியான பாதையில் பயணம் செய்த சூர்யா வாழ்வை புரட்டி போட்டது 2019ஆம் ஆண்டு ஜூலை மாதம் நடந்த நிகழ்ச்சிதான். இந்த நிகழ்ச்சியில் மத்திய பாஜக அரசை கடுமையாக விமர்சனம் செய்த சூர்யா ஒரு கட்டத்தில் என்ன மயிருக்கு புதிய தேசிய கல்விக் கொள்கை தேவை என கொச்சையாக பேசினார். மேலும் இந்த கல்விக் கொள்கை வந்தால் பல ஆயிரம் பள்ளிகள் மூடப்படும், பல ஆயிரம் கல்லூரிகள் மூடப்படும் எனவும் புதிது புதிதாக கோச்சிங் சென்டர்கள் முளைக்கும் எனவும் சூர்யா திரைப்பட வசனம் போல் பேசினார். இந்த நிலையில் சூர்யாவிற்கு இந்த அறிக்கையை எழுதி கொடுத்ததே அப்போது gnanavel ராஜாதான் எனவும் சூர்யா அன்று தவறாக பேசிய ஒவ்வொரு பேச்சுக்கும் இன்று அனுபவித்து வருவதாகவும் விவரம் அறிந்தவர்கள் கூறுகின்றனர். ஆனால் ஞானவேலோ சூர்யாவை கோச்சிங் சென்டர் குறித்து பேச வைத்து அதை அரசியலாக மாற்றியது இல்லாமல் சூர்யாவிற்கு எழுதி கொடுத்த அறிக்கையை மையமாக வைத்தே ரஜினியை வைத்து வேட்டையன் படத்தை எடுத்து அதில் கோச்சிங் சென்டரை வில்லனாக காட்டி கல்லா கட்டிவிட்டார். ஆனால் சூர்யா இப்போது அரசியல் சாயம் பூசப்பட்டு சினிமாவில் இறங்குமுகமாக மாறியிருக்கிறார். இதோ சூர்யா 5 வருடத்திற்கு முன்பு பேசிய பேச்சு, இதில் ஏதாவது ஒன்றாவது 5 வருடத்தில் நடந்து இருக்கிறதா?
3 வயசுலயே 3 மொழி கல்வி வந்து திணிக்கப்படுது. பயிற்று கல்வி என்ன அப்படிங்கிறது வந்து ஒரு தெளிவில்லாம இருக்கிறதுக்கான காரணங்களும் ஐயா ரொம்ப தெளிவா சொன்னாரு. நம்மளோட ஜனத்தொகை எவ்வளவு, எவ்வளவு பேர் படிக்க வராங்க, எவ்வளவு ஈஸியா இருக்காது அது அப்படிங்கிறதுக்கான முழு தெளிவு வந்து ஐயா அவர்களே சொல்லிட்டாங்க. எங்க வீட்டுல வந்து 3 மொழி பேசுறவங்க இருக்காங்க. பட் இருந்தாலும் என் பையனுக்கு என் பொண்ணுக்கு வந்து 3வது மொழி சொல்லிக் கொடுக்க வந்து பெரிய சவாலா இருக்கு. எப்படி வருவாங்க students வந்து, எப்படி ஸ்கூலுக்குள்ள வருவாங்க, எப்படி படிப்பாங்க, அவங்களுக்கு யார் சொல்லிக் கொடுப்பாங்க, முதல் தலைமுறை மாணவர்களுக்கெல்லாம் என்ன ஆகும், அவங்களோட எதிர்காலம் எப்படி இருக்கும், அது திணிக்கப்பட்டா எப்படி இதைய சமாளிக்க போறாங்க. அமைதியா இருந்தீங்கன்னா, நீங்க எல்லாருமே அமைதியா இருந்தீங்கன்னா இது திணிக்கப்படும். பள்ளி தேர்வு இதே மாதிரி கிட்டத்தட்ட அது விட்டுருங்க, அது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 வயசுலேயே ஆரம்பிக்க போறாங்க. 3 வயசுலேயே ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 18 இயர்ஸ் வரைக்கும் போக போகுது. ஆனா 3வதுல வந்து ஒரு பப்ளிக் எக்ஸாம், 5வதுல ஒரு பப்ளிக் எக்ஸாம், 8வதுல ஒரு பப்ளிக் எக்ஸாம். பையா சொன்ன மாதிரி, மானசமியா சொன்ன மாதிரி வந்து ஒரு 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 சரியான ஒரு தேர்வு எழுத முடியல, அதை வந்து சந்திக்க முடியலன்னா வந்து அது வெக்கப்பட்டு குறுகி வந்து ஸ்கூல் விட்டே போயிடுறாங்க. நிறைய மேலே வளர்ந்த நாடுகள்ல வந்து 8வது வரைக்கும் வந்து அங்க இல்ல தேர்வுகள் இல்ல, இந்த மாதிரியான வந்து விஷயங்கள்லாம் இல்ல. இப்போ இந்த மாதிரி அவங்க திரும்பி பார்க்காத, அது கிட்டத்தட்ட ஒரு 95% ஆஃப் the percentage சொல்றாங்க. கிட்டத்தட்ட 95% வந்து ஆரம்ப பள்ளியில சேர்றாங்க. நம்மளோட ஸ்டூடெண்ட் பாப்புலேஷன்ல 95% கிட்டத்தட்ட வந்து ஆரம்ப பள்ளியில சேர்றாங்கன்னா, 11th 12th போகும்போது, 10th 11th 12th போகும்போது வெறும் 55% மாறிடுறாங்க. கிட்டத்தட்ட 40%க்கு மேல அங்கேயே ட்ராப் அவுட்ஸ், ஸ்கூலுக்கு யாரும் வரதே கிடையாது. நான் தமிழ்நாடு மட்டும் சில மற்ற எதுவும் பேசிட்டு இருக்கேன். நான் கிட்டத்தட்ட 6.5 crore, 6.5 கோடி மாணவர்கள் வந்து பள்ளிக்கு போறதில்லை. 40% வந்து ட்ராப் அவுட்ஸ் இருந்துட்டே இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தா, நாங்க மறுபடியும் அகரத்தோட உதாரணம் சொல்லிட்டு இருக்கோம். நாங்க 10 இயர்ஸா பண்ணிட்டு இருக்கோம், 10 இயர்ஸா பார்த்துட்டு இருக்கோம் பள்ளிகளை, மாணவர்களை, ஆசிரியர்களை, அங்க இருக்கிற நிலைமைகளை இதெல்லாம் தாண்டி வராங்கன்ட்டு. 10 வருஷமா மாணவர்கள் 30% இப்பவும் அது நடந்துட்டு இருக்கு, இப்பவும் நடந்துட்டு இருக்கு. 10 வருஷமா எதுவுமே மாறல. 30% மாணவர்கள் ஆசிரியர்கள் இல்லாம படிச்சுட்டு இருக்காங்க. இங்க வந்திருக்கிற மாணவர்கள் கேட்டு பாருங்க, எத்தனை வகுப்புகள் நிறைய பேர் கை தூக்குவாங்க. இந்த பாடத்துக்கு வந்து எனக்கு ஆசிரியர் இல்லை, ஆசிரியர் இல்லாம இந்த பாடத்தை நான் படிச்சிருக்கேன்ட்டு கை தூக்குவாங்க. 30% மாணவர்கள் வந்து ஆசிரியர்களே இல்லாம 12th standard exam எழுதுறாங்க. அவங்களை நீங்க எப்படி நீட் எழுத சொல்லுவீங்க? எப்படி 6 செமஸ்டர் எழுத சொல்லுவீங்க? எப்படி 8 செமஸ்டர் கொடுப்பீங்க ஆசிரியர்களே இல்லாம? அப்படியே வருவாங்க, நீ இது ஸ்கூல்பா, பட் இது இன்பில்ட் கோச்சிங் சென்டர் இருக்குப்பா அப்படின்ட்டு கிளாஸ் ரூம் போகாம அப்படியே கோச்சிங் சென்டர்ஸ்குள்ள போவாங்க. காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 7 மணி வரைக்கும். இப்போ நிறைய ஸ்கூல்ல வந்து மார்னிங் 7 to evening 7 எங்களுக்கு வந்து கிளாஸஸ் இருக்கு. We have facilities. Morning வந்து நீங்க கோச்சிங் சென்டர்ஸ் நீங்க உட்காந்து படிச்சுக்கலாம். நீங்க வந்து 10th 12th வந்து ரெடி ஆயிடலாம். அதுக்கப்புறமா சாயந்தரம் வந்து நீங்க கரிக்குலம் சிலபஸ் இருக்கும், நீங்க அதை படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சாங்க. ஏன்னா இந்த கோச்சிங் சென்டர்ஸ் இப்போ மட்டுமே, இதெல்லாம் இன்னும் ஆரம்பிக்கல, ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே கோச்சிங் சென்டர்ஸோட இந்த நம்ம நாட்டில் இருக்கிற டேர்ன் ஓவர் வந்து கிட்டத்தட்ட 5000 கோடின்னு சொல்றாங்க. 5000 crores just இந்த கோச்சிங் சென்டர்ஸோட டேர்ன் ஓவர், அதோட வருமானம். எட்டாவதுலேருந்தே வந்து ஐஐடிக்கு, ஜேடபிள்யூக்கு, அது அடுத்தடுத்த விஷயங்களுக்கு படிக்கிறதுக்கு எட்டாவதுலேருந்தே வந்து கோச்சிங் சென்டர்ஸ் தேவைப்படுது. அரசு பள்ளி மாணவர்கள் தான் வந்து நம்மளோட பேஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கோம், நம்மளோட எதிர்காலம் சொல்லிட்டு இருக்கோம். இந்த மாணவர்கள் எப்படி படிப்பாங்க? இவ்வளவு நுழைவுத் தேர்வுகள் இருந்ததுன்னா அவங்க எங்க போய் படிப்பாங்க, என்ன பண்ணுவாங்க? இது அப்படியே வந்து அப்படியே ஒரு இரும்பு கதவு போட்டு அவங்களுக்கு எல்லாம் வந்து மூடுற மாதிரி தானே. சிட்டி ஸ்டூடெண்ட்ஸை பத்தி மட்டும் தானே இங்க வந்து கவனம் இருக்கு அப்படிங்கிறதானே இதுல தெரியுது. அப்படித்தானே இது பாக்குறோம். அந்த மாணவ இப்போ கிட்டத்தட்ட 30,000 சம்பளம் வாங்கிட்டு இருக்கவங்களே வந்து தன்னோட பையனையும் பொண்ணையும் வந்து 1 லட்சம் ரூபாய் இல்லாட்டி 1.5 லட்சம் ரூபாய் ஃபீஸ் கொடுக்குற ஸ்கூல்ல போய் சேரணும்னு தவியா தவிக்கிறாங்க. அது ஏன்னு தெரியல. 30,000 தான் சம்பளம் வாங்குறாங்க. ஆனா அது நடந்துட்டு இருக்குது. அது இன்னும் மேல போயிட்டு இருக்கும். இன்னும் ஒரு ஒரு மாதிரி ஒரு கேஆஸ் நடந்துட்டு இருக்க போது நம்ம சொசைட்டியில. இப்போ பப்ளிக் எக்ஸாம் இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது, செமஸ்டர்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது ஸ்கூல்ல படிக்கிறது மட்டும் பத்தாது, கோச்சிங் சென்டர்ஸ் தானாகவே தானாகவே இன்னும் காளான் மாதிரி நிறைய முளைக்க போகுது. ஸோ கற்பித்தல் மாறி வெறும் கோச்சிங் சென்டர்ஸா மாறப்போகுது.
காலேஜஸ் கிட்டத்தட்ட 907 யூனிவர்சிட்டிஸும் கிட்டத்தட்ட 50,000 ப்ளஸ் காலேஜஸும் உயர்கல்வி உயர் காலேஜஸும் நம்மகிட்ட இருக்குது, இந்தியா ஃபுல்லாக இருக்கு. அதை அப்படியே நாலுல ஒரு பங்கா மாற்ற போறாங்க. கிட்டத்தட்ட வெறும் 12,000 காலேஜஸ் மட்டும்தான் இருக்க போகுது. ஏன்னா சாதாரணமா இருக்கிறது, வசதி இல்லாதது, சரியா இல்லாதது, குவாலிட்டி இல்லாததெல்லாம் வந்து அப்படியே குறைச்சு கிட்டத்தட்ட 50,000 ப்ளஸ் இருக்கிற காலேஜஸை வந்து 12,000 காலேஜஸா மாற்ற போறாங்க. ஆனா 50%க்கு மேல வந்து நம்மளோட மாணவர்கள் வந்து உயர்கல்வியை வந்து கண்டினியூ பண்ணோம், நாங்கள் 2035ல வந்து 50% மாற்ற போறோம் அப்படிங்கிற ஒரு கணிப்பு, ஒரு விஷன் வந்து காமிக்கிறாங்க. சைனால வந்து 51% இருக்கு, நம்ம 55% மாற போறோம் அப்படிங்கிறாங்க. யூரோப்லயும் யூஎஸ்லயும் வந்து 81% வந்து காலேஜ் ஸ்டடிஸ் படிக்கிறாங்க. ஸோ 2035ல வந்து அது நடக்கும். ஆனா 50,000 காலேஜ் வந்து 12,000 காலேஜா மாறிடும். இது என்ன தெரியுது? மறுபடியும் கிராமப்புறங்கள்ல, ஊர்கள்ல இருக்கிற பள்ளிகள் எல்லாம், கல்லூரிகள் எல்லாம் வந்து மூடப்படும். அவங்களுக்கு வந்து மறுபடியும் தடை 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 தான். எங்க போய் சேருவாங்க? நிறைய என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ், நிறைய விஷயங்கள் நடக்கும். ஆனா படிப்புக்கு காலேஜஸ் வந்து வசதி இருக்க போறது கிடையாது. இது ஏன் நம்ம யாருக்குமே வந்து இது கேட்க மாட்டேங்கிறோம், தெரிய மாட்டேங்கிறோம், ஏன் வந்து இதை பத்தின ஒரு பயம் இருக்க மாட்டேங்குது, ஒரு விழிப்புணர்ச்சி இருக்க மாட்டேங்குது அப்படிங்கிறது வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு கலக்கத்தை உண்டு பண்ணுச்சு. கல்யாணியா சொன்ன மாதிரி தூக்கம் இல்லை, தூக்கம் இல்லாம தான் வந்து நான் தெரியல இவ்வளோ பேசுறானு தெரியல, கோவப்பட்டு பேசுறான்னு தெரியல. பட் இதுதான் வந்து அகரம்ல இருக்கிற அத்தனை பேர்த்தோட ஒரு பிரதிபலிப்பா நான் வந்து உங்க முன்னாடி நான் முன்வைக்கிறேன். இது வந்து ஒரு கிட்டத்தட்ட 80 lakh teachers இருக்காங்க நம்ம சமுதாயத்துல, நம்ம இந்தியாவில வந்து கிட்டத்தட்ட 80 lakhs teachers இருக்காங்க. ஆனா ஒரே ஒரு ஆசிரியர் அமைப்பு மட்டும்தான் வந்து அவங்களுக்கு வந்து பிரதிநிதியா இருந்திருக்காங்க. அதே மாதிரி ஒரே ஒரு மாணவர் அமைப்பு மட்டும் வந்து அவங்களுக்கு பிரதிநிதியா இருந்து அவங்ககிட்ட மட்டும் கேட்டு பண்ணதா வந்து தெரிய வருது. இது ஏன் இந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து நடக்குது அப்படிங்கிறது தான் மறுபடியும் ஒரு பெரிய ஒரு கேள்வியா இருக்கு. So please please be aware என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கு. இது எல்லாரும் சேர்ந்து கல்வியாளர்கள், அறிஞர்கள், ஆசிரியர்கள், ஊடகங்கள், பெற்றோர்கள், மாணவர்கள், இப்படி கிராமப்புற பள்ளியில படிக்கிற மாணவர்களுக்காக குரல் கொடுக்கிற, உரிமைக்காக போராடுற சங்கங்கள் அத்தனை பேருமே கொஞ்சம் விழித்து இதுக்கான மாற்றங்களை வந்து உரக்க சொல்லாட்டி இதோட மாற்றங்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்கவே போறதில்லை. இங்க சொல்ற மாதிரி நம்ம இங்க பேசிட்டு இருக்கோம், அங்க வேற ஒன்று நடந்துட்டு இருக்குது. அங்கிருந்து பார்க்கும்போது நம்ம எல்லாம் ரொம்ப சின்ன சின்ன ஆட்களா, சின்ன சின்ன கூட்டமா தான் நம்ம தெரிவோம். இதோட வாய்ஸ் தெரியணும் அப்படின்னா அத்தனை பேருமே வந்து இது வந்து ஜூலை 30th வந்து கடைசி டேட்டா சொல்லியிருக்காங்க. ஒரு வெப்சைட் இருக்கு, innovative.mygov.
education இருக்குது. தயவு செஞ்சு அந்த வெப்சைட்டுக்கு போய் உங்களோட கருத்துக்களை வந்து தயவு செஞ்சு பதிவிடுங்க. This is about our children's future, our generation's future. நிச்சயமா நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு. ஆனா பயப்படுறதுக்கும் அச்சம் கொடுக்குற மாதிரியும் நிறைய விஷயங்கள் வந்து இந்த கல்விக் கொள்கையில பார்க்க முடியுது. ஸோ அரசாங்கத்தோட இணைஞ்சு அவங்களோட சப்போர்ட்டோட என்னென்ன மாற்றங்கள் வேணுமோ அதை உடனடியாக பண்ணுவோம், விழித்திருந்து பண்ணுவோம். இது அகரம் மூலமா இதை சொல்லணும்னு ஆசைப்பட்டேன்.